T R B நடத்தக்கூடிய B T assistant U G T R B B R T E இந்த எக்ஸாமுக்கு என்ன தகுதி அப்படின்னு நிறைய பேர் கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து டெட் எக்ஸாமில் பேப்பர் டூ யாரெல்லாம் பாஸ் பண்ணி தகுதியாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இந்த பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? இந்த B T assistant U G T R B exam எப்போ அறிவிப்பை வெளியிட போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் மாதம் வந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா கொஸ்டின் எங்கேருந்து வேணால் கேட்பாங்க, எப்படி வேணால் கேட்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி படித்தவங்க எல்லாருமே வந்து இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க போகிறாங்க. நம்முடைய அகாடமி சார்பாக இந்த பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு அண்டு மெயின் எக்ஸாம் ரெண்டுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே சேர்த்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். T R B நடத்தக்கூடிய B T assistant U G T R B B R T E இந்த எக்ஸாமுக்கு என்ன தகுதி அப்படின்னு நிறைய பேர் கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து டெட் எக்ஸாமில் பேப்பர் டூ யாரெல்லாம் பாஸ் பண்ணி தகுதியாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இந்த பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? நியமன தேர்வுன்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அட்டம்ப்ட் கொடுத்தவங்க ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கில் மிஸ் ஆகிருக்கும். நீங்கள் எல்லாருமே வரக்கூடிய எக்ஸாமுக்கு போட்டி போடணும். எப்போதுமே வந்து நம்ம நடந்து போகிறோம் இல்லைனா சம்திங் ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா அதில் தடுக்கி கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா புலம்பாமல் எந்திரிச்சு யார் நிற்காங்களோ அவங்க தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அடுத்த கட்ட வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும். அதை விட்டுட்டு நான் விழுந்துட்டேன், ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் நான் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், நான் வந்து வெக்ஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி புலம்புற யாருமே வந்து இந்த சமூகத்தில் யாருமே வெற்றியாளர் கிடையாது. அப்போ யார் வெற்றியாளர்? நான் தடுக்கி கீழே விழுந்துட்டேன், மறுபடியும் எந்திரிச்சு நின்று அடுத்து என்ன வேலையோ நான் அதை முயற்சி பண்ணுறேன், அவங்க மட்டும்தான் வெற்றியாளர். அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமில் நிறைய பேர் பாஸ் பண்ணி இப்போ அப்பாயின்மெண்ட் வந்து வாங்க போகிறாங்க நம்ம கிட்ட படித்து. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் ஒரு மார்க்கு, ரெண்டு மார்க்கு, அஞ்சு மார்க்கு, பத்து மார்க்கில் மிஸ் பண்ணவங்க இந்த டைம் வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அப்படி பார்க்கும்போது டெட் எக்ஸாமில் பேப்பர் டூ யாரெல்லாம் பாஸ் பண்ணி தகுதியாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இந்த நியமன தேர்வுக்கு வந்து போட்டி போடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த B T assistant U G T R B exam எப்போ அறிவிப்பை வெளியிட போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் மாதம் வந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. எவ்வளவு காலிடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட காலிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம் எப்போ கான்டாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் வந்து எக்ஸாம் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து சிலபஸ் என்ன, எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், எங்கேருந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேவா? So first of all exam பேட்டர்னை பொறுத்த மட்டும் ரெண்டு எக்ஸாம் இருக்குது. ஒன்று தமிழ் தகுதி தேர்வு, ரெண்டாவது மெயின் எக்ஸாம். தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் மெயின் எக்ஸாம் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து நான் குரூப் ஃபோர் படித்தேன், போன வருஷம் நான் படித்தேன், இந்த வருஷம் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் யாரெல்லாம் படித்ததை ரிவைஸ் பண்ணுறாங்களோ, ரீட் பண்ணுறாங்களோ நீங்கள் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். போன வருஷம் படித்தேன், இந்த வருஷம் படிக்க மாட்டேன், ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து கதைக்காகாது. ஓகே, யார் ப்ராப்பராக படிக்காங்களோ, யார் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஏன்னா தமிழ் தகுதி தேர்வில் நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆகுறாங்க. அதனால தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மேஜர். மேஜரை பொறுத்த மட்டும் நீங்கள் தமிழ் பாடம் அப்படின்னா தமிழுக்கான பாடத்திட்டம் இருக்குது. அதில் ஒரு பத்து யூனிட் இருக்கும். அந்த பத்து யூனிட்ல இருந்து ஒரு நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்பாங்க. மேக்ஸ் அப்படின்னா நூற்றி ஐம்பது வினாக்கள், சுவாலஜி அப்படின்னா நூற்றி ஐம்பது வினாக்கள். அப்போ மேஜரில் யார் யார் அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அப்டேட்டே இல்லாமல் நானும் டீச்சர் ஆகணும், ஏதோ சம்திங் ஒரு சுச்சுவேஷனில் வந்து பேப்பர் டூ பாஸ் பண்ணிட்டேன், ஆனால் இப்போ நான் பாஸ் பண்ண மாட்டேன், வேலை மட்டும் வேணும் அப்படின்னா கதைக்கு ஆகாது. ஓகேவா? அப்படி இருக்கும்போது யாரெல்லாம் பாடத்தில் அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் இந்த எக்ஸாமை ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியும், நல்ல மார்க் எடுக்க முடியும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க முடியும். இப்போ தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மேஜரை பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும், அது மட்டும் இல்லாமல் degree level U G and reference இதை மட்டும் பார்த்தா மட்டும் போதுமானது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து டென்த் புக்கு மட்டும் படித்தா போதும், நான் வேற எந்த புக்குமே படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து தமிழ் தகுதி தேர்வுலேயே வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. ஆனால் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா கொஸ்டின் எங்கேருந்து வேணால் கேட்பாங்க, எப்படி வேணால் கேட்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி படித்தவங்க எல்லாருமே வந்து இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க போகிறாங்க. சேம் டைம் மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் நூற்றி ஐம்பது வினாக்களுமே வந்து உங்களுடைய பாடம் சம்மந்தப்பட்ட வினாக்கள் தான். அப்படி இருக்கும்போது இப்போ சுவாலஜி இருக்குது அப்படின்னா சுவாலஜியில் ஒரு பதினோரு யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த பதினோரு யூனிட்ல இருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள் வந்து கேட்க போகிறாங்க. அப்போ அந்த பதினோரு யூனிட்ல உள்ள டாபிக் எல்லாத்தையுமே யார் ப்ராப்பராக படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு படிக்கணும், ரெண்டாவது படித்தா மட்டும் பத்தாது, டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா ஃபஸ்ட்டு மாதிரிலாம் இப்போ உள்ள ஒரு எக்ஸாம் வந்து கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் வந்து நம்ம லைட்டாக படித்தாலே போதும், ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கணும். படித்தா மட்டும் பத்தாது, அந்த படித்ததை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து எடுக்க முடியுது. அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து போக முடியும். அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆர்டருமே வந்து வாங்க முடியும். அதே மாதிரி இந்த டிகிரி லெவல் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இப்போ சுவாலஜின்னு இருக்குது. சுவாலஜி பாடத்தில் ஜெனடிக்ஸ் மரபியல் டாபிக் இருக்குது அப்படின்னா இந்த மரபியல் டாபிக் வந்து ஸ்கூல் புக்கில் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ அது எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து அடிப்படையான தகவல். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூஜி லெவல், அதாவது இளங்கலை தர இளங்கலை தரத்தில் எங்கெல்லாம் இந்த ஜெனடிக்ஸ் டாப்பிக்கான இன்ஃபர்மேஷன் கிடைக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நல்லா கேதர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல வந்து நம்ம ஏதோ ஒரு கத்தி காயமோ வெட்டு காயமோ கீழே விழுந்து நம்ம ஸ்கின் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு டேப்பை மட்டும் மேலே வச்சா போதும், ஈஸியாக அது வந்து குணமாகுது. அப்போ இது எல்லாமே வந்து சுவாலஜி சம்மந்தப்பட்டது. அப்போ இதையுமே வந்து நம்ம அப்டேட்டாக இருக்கணும். போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் யாரெல்லாம் அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் பேப்பர் டூ ஈஸியாக பாஸ் பண்ணிட்டேன், இப்போ இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்க மாட்டேன், நான் வந்து அட்டம் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கதைக்காகாது. அது மட்டும் இல்லாமல் பேப்பர் டூ பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் அட்டம் கொடுக்க போகிறாங்க, அப்போ நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து ஒரு சிலர் வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு பாடத்தில் ஐம்பது வேகன்சி இருக்கா அப்படின்னா இங்கே ஒரு நூறு பேர் ஐநூறு பேர் வந்து போட்டி போடுவாங்க. அப்போ அந்த ஐநூறு பேரில் யார் தரமாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் வேலைக்கு போவாங்களே தவிர சும்மாலாம் வந்து வேலைக்கு போக முடியாது. அது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் இது வந்து பேப்பர் டூ பாஸ் பண்ணவங்க மட்டும் தான் எழுத போகிறாங்க, அப்போ போட்டி வந்து கம்மியாக தானே இருக்கும், அப்போ நான் மார்க் கம்மியாக எடுத்தால் வேலைக்கு போகிறோம்லா அப்படிங்கலாம் அப்படி வந்து கேட்டுட்டு இருக்கேன். அப்படிலாம் கிடையாது. ஒரு வே ஒரு பாடத்தில் ஐம்பது வேகன்சி இருக்குது, அந்த ஐம்பது வேகன்சியில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கீங்க அதை பொறுத்து தான் வந்து அங்கே அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்களே தவிர அதை விட்டுட்டு ஐம்பது வேகன்சி தான் நான் வந்து நூற்றம்பதுக்கு ஒரு எண்பது மார்க் எடுப்பேன் அப்படின்னா கதைக்காகாது. நூற்றம்பதுக்கு ஒரு நூற்றி பத்து மார்க் எடுக்கீங்க, ஒரு நூற்றி பதினஞ்சு மார்க் எடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எந்த விதமான ஸ்ட்ரகிள் இல்லாமல் அடுத்து சிவி அடுத்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க முடியும். அதை விட்டுட்டு மார்க் கம்மியாக எடுத்துட்டு எனக்கு வந்து கிடைக்கல கிடைக்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா போன வருஷம் ப்ரிப்ரேஷன் பண்ணவங்க அட்டம்ப்ட் கொடுத்தவங்க இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக அட்டம்ப்ட் கொடுப்பாங்க, ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து வேலைக்கு போக தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி போன வருஷம் நான் வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணல, இந்த வருஷம் படிக்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு கிளியர் மைண்டோட வந்து படிப்பாங்க, அவங்களுமே வந்து பாஸ் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு நான் போன வருஷம் படித்தேன் இந்த வருஷம் படிக்க மாட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலக்கணத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உங்கள் லைஃப் மாறணும் அப்படின்னா நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து மாற்ற முடியும். ஓகேவா?
ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த பிடி அசிஸ்டன்ட் யூஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு அண்டு மெயின் எக்ஸாம் ரெண்டுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே சேர்த்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேம் டைம் ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து தனித்தனி பேஜ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் பாடம் அப்படின்னா பாரதிதாசன் பேஜ் இருக்குது. அதே மாதிரி வரலாறு அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி தனியாக பேஜ் இருக்குது. ஜியாகிரபிக்குன்னு தனியாக பேஜ் இருக்குது. Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography இந்த மாதிரி ஒம்பது பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி குரூப் இருக்குது. அந்தந்த குரூப்பில் பாடம் சம்மந்தப்பட்ட தகவல் எல்லாமே என்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாமே வந்து அப்டேட்டாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு குரூப்பில் வந்து காமனாக வந்து எல்லாருமே இருப்பீங்க, அது வந்து பொதுவானது. பட் மா பாடம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆகும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி எல்லா அப்டேட்டுமே வந்து ஈஸியாக அசஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படிங்க. சிலபஸை தாண்டி நீங்கள் படிக்க வேணாம். சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போ அட்மிஷன் போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி டெட்டு பேப்பர் டூ யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ தொகுப்பு வந்து ஷேர் பண்ணுங்க. எப்போதுமே வந்து காரணம் சொல்லுறவங்க வந்து ரீசன் சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆக சக்ஸஸ் ஆக முடியாது. ரீசன் சொல்லாமல் அடுத்து நம்ம என்ன பண்ணுதோம் அதை பொறுத்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ செப்டம்பர் மாதம் வந்து அறிவிப்பு வரப்போது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஸோ உங்களை நம்பி நீங்கள் படிங்க. படிக்கும்போது மட்டும்தான் லைஃப் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் டூ யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ தொகுப்பு வந்து ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக படிக்க வராங்க அப்படின்னா அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் யூஜி டிஆர்பி பிடி அசிஸ்டன்ட் ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம்.